அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இந்த ஃபேமிலிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் ஐயா. ஆனால் நாங்கள் ஒரே ஃபேமிலி கிடையாது. என்னது, ஒரே குடும்பம் இல்லையா? என்னது பிரீத்தி குழப்புறா? ஆமாம், ஒரே குடும்பத்தில் இருந்துட்டு ஒரே குடும்பம் இல்லைன்றீங்க. சொன்னா நம்ப மாட்டியா? டியூ, டியூ, டியூ. நம்புறேன் நம்புறேன், இப்போ நம்புறேன். எப்பா என்ன அடி! அடி வாங்கினாதான் எதையுமே நம்புறீங்க இல்லை? நாங்கள் மூணு பேரும் ஒரே ஃபேமிலி கிடையாது, தனித்தனி ஆளு தான். அப்புறமா இன்னொரு உண்மையை சொல்கிறேன், இந்த வீடும் எங்களோடது கிடையாது. என்னது, இந்த வீடு இவங்களோடது இல்லையா? ஆஹா, என்னடா தம்பிங்களா ஆச்சரியமாக இருக்கா? மூணு பேரும் மண்டையை மண்டையை ஆட்டுறாங்க பாருங்க. ஆமாம், உங்கள் வீடு இல்லாமல் இது வேற யார் வீடு? அது எதுக்கு உங்களுக்கு? ஆ, நேற்று காலையில் தான் நாங்களே இந்த வீட்டுக்கு வந்தோம். ஆமாம், எதுக்காக வந்தோன்னு கேட்குறீங்களா? ஊர் ஊராக மூணு பேருமே ட்ராவல் பண்ணுவோம். ஆள் இல்லாத வீட்டை கண்டுபிடிப்போம். அந்த வீட்டை பற்றி எங்களுக்கு சாதகமான தகவல் கிடைச்சா மூணு பேரும் அங்கே அசம்பிள் ஆவோம். தனித்தனியாக நோட்டம் விட்டு அக்கம் பக்கம் எப்படின்னு உளவு பார்ப்போம். அதுக்கப்புறம் ராத்திரியில் மூணு பேருமே காரில் அந்த வீட்டுக்கு போவோம். ஃபேமிலி மாதிரி தங்கி மொத்தத்தையும் ஆட்டையை போட்டு போயிடுவோம். அதே மாதிரி தான் இந்த ஊருக்கு நான் வந்த முதல் நாளே இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரை ஓட்டலில் பேசினதை கேட்டேன். ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. என்ன அது, பக்கத்தில் ஒரு லேடிஸும் ஜென்ஸும் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க தொண தொணன்னு. என்ன பேசுகிறாங்கன்னு சாப்பிட்டுட்டே கவனிப்போம். சித்ரா, எல்லாமே நாம் நினச்சபடி தான் நடக்குது. ஆமாங்க, வீட்டு விஷயம் முடிஞ்சாச்சு. 10 கோடியை பற்றி தானே யோசிக்கிறீங்க? ஆமாம் சித்ரா, இன்றைக்கி ராத்திரி என் தங்கையோட கல்யாணத்துக்கு நம்ம பெங்களூர் போகிறோம் இல்லையா? போயிட்டு 3 நாளில் திரும்பி வந்ததும் பணத்தை நம்ம கிராமத்து வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா வச்சிடலாங்க. நம்மக்கிட்ட 10 கோடி இருக்குங்கிறது யாருக்குங்க தெரிய போகுது? அடடா, 10 கோடி! ஊருக்கு போயிட்டு திரும்பி வர 3 நாள் ஆகும். அதுக்குள்ளே நாம் நம்ம டீமை கூட்டிகிட்டு வந்து ஆட்டையை போட்டுற வேண்டியது தான். இவங்களை ஃபாலோ பண்ணி போய் வீட்டை கண்டுபிடிச்சிட வேண்டியது தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.